கேள்வி, தராவீஹ் தொழுகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு சலாம் தான் தொழுதார்கள்.
ம் ம்
நீங்களும் நான்கு சலாம் தான் தொழ வேண்டும் என்று சொல்கிறீர்கள்.
ம்
ஆனால் ஹரம் ஷரீஃபில் பத்து சலாம் தொழுகிறார்கள்.
ம்
அப்படி தொழுவது சரியா தவறா? அப்படி தவறு என்றால் எதனால் அதை தவறு என்று சொல்கிறார்கள்?
ம்
நாம் தொழுவது அல்லாஹ்வுக்காகத்தான். தராவீஹ் என்பது நபில் தொழுகைதானே. நபில் தொழுகையை எவ்வளவு வேண்டுமானாலும் தொழலாம் எனும்போது தராவீஹ் பற்றி ஏன் பத்து சலாம் தொழக்கூடாது?
சரி, அதாவது தராவீஹ் தொழுகை என்ற பெயரில் ஒரு தொழுகை கிடையாது. முதல் விளங்கிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலிருந்து தராவீஹ் என்ற வார்த்தையே வந்தது கிடையாது. தொழுகைக்கு பேரை தனியா விடுங்க, அவங்க பேசின எந்த ஒரு பேச்சிலையும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவங்க வாயிலிருந்து தராவீஹ்ங்கிற வார்த்தை கூட வந்தது கிடையாது. அதனால அந்த தொழுகைக்கு தராவீஹ் என்று பேர் வைக்கிறதே முதல் தவறு. அந்த தொழுகைக்கு வந்து கியாமுல் லைல், அதுக்கு என்ன hadees ல வருதுன்னா கியாமுல் லைல், இரவு வணக்கம் அப்படின்னு வருகிறது. சில ஹதீசுகள்ல தஹஜ்ஜத் என்று என்ன செய்கிறது, quran ல கூட தஹஜ்ஜத் பிஹின்னு தஹஜ்ஜத்னு வருகிறது. தஹஜ்ஜத் கியாமுல் லைல், அப்ப இரவுல தொழுகிற தொழுகைக்கு பேரு தஹஜ்ஜத் என்று வருகிறது, கியாமுல் லைல் வருகிறது. இதை இதை ஒரு நீங்க கேட்காட்டா கூட நம்ம அந்த வார்த்தையை தவிர்த்து பழகணும். ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒரு பேர் என்ன செய்யக்கூடாது. இப்ப லொஹருன்னு தொழுகைக்கு பெயர் வைக்கிறோம், அது லொஹருன்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கு நம்ம ஒரு புது பேர் சூட்டுறது என்ன செய்யக்கூடாது, அது தப்பா போயிடும். அல்லாஹ்வுடைய ரசூல் வைத்த பேரை நம்ம மாத்தக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுல தொழுகிற தொழுகைக்கு வந்து கியாமுல் லைல் என்று சொன்னார்கள், இல்லைன்னா தஹஜ்ஜத் என்று சொன்னார்கள். இதுதான் நமக்கு ரமலான்ல தொழுகும் போது கியாமு ரமலான், ரமலான்ல தொழுகும் போது கியாமு ரமலான் சொல்லிக்கலாம். இப்படித்தான் இருக்கே தவிர தராவீங்கிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் விளங்கிக்கிறேன்னு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான்ல என்ன தொழுதாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பலவிதமாக தொழுதிருக்கிறார்கள். ஆயிஷா நாயகியுடைய அறிவிப்புல நீங்க சொல்ற மாதிரி வருது. எப்படி வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு ரக்காத்துக்கு மேல தொழல, ரமலானிலையும் பதினொன்னுக்கு மேல தொழுவல, வேற மாசங்கள்லையும் பதினொன்னுக்கு மேல தொழுவே இல்ல அப்படிங்கிறாங்க ஆயிஷா நாயகி. அது நாலு தொழுவார்கள், அப்புறம் ஒரு நாலு தொழுவார்கள், அப்புறம் ஒரு மூணு தொழுவார்கள். அதை நிறுத்தி நிதானமா அழகுற தொழுவார்கள். அந்த மாதிரி தொழுவ யாருக்கும் முடியாதுங்கிற அளவுக்கு அதை பத்தி கேட்காதங்கிறாங்க. பலா தசால் நான் ஹுஸ்னிஹின்ன ஓ தூளிஹின்ன, அதனுடைய அழகு அதனுடைய நீளத்தை பத்தி பேசாதே, அவ்வளவு அழகா இருக்கும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இது ஒரு hadees. ஆனா அது மட்டும்தான் நினைச்சுக்கிற கூடாது நீங்க. அதாவது எட்டு மூணுன்றோம்ல, அது மட்டும்தான் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழும் தொழுதிருக்கிறார்கள். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இஷாவிலிருந்து சுபுஹ் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நாட்களில் ஏழு தொழுதிருக்கிறார்கள், சில நாட்களில் ஒன்பது தொழுதிருக்கிறார்கள், சில நாட்களில் பதினொன்று தொழுதிருக்கிறார்கள், மூணும் தொழுதிருக்கிறார்கள் என்பதற்கும் hadees இருக்கிறது. இப்னு இப்னு அப்பாஸ் அவர்களுடைய அறிவிப்பு பிரகாரம் பதிமூணு தொழுதிருக்கிறார்கள் என்பதற்கும் என்ன இருக்கு? அது ரெண்டு தொழுவார்கள், அப்புறம் ரெண்டு தொழுவார்கள், அப்புறம் ரெண்டு தொழுவார்கள், அப்புறம் ரெண்டு, ஆறு ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு போடுவார், அப்புறமேல வித்திரு தொழுதார்கள் வருது. அந்த வித்திரு ஒன்னா இருந்தா பதிமூணாயிரம், வித்திரு மூணா இருந்தா பதினஞ்சா கூட ஆயிரும். இந்த மாதிரி எல்லாம் ஹதீசுகள் இருக்கிறது.
அது ஏழு ஏழு தொழுதாலும் சுன்னத்து தான். ரெண்டு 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 ஒன்னு அதுவும் சுன்னத்து தான். அல்லது நாலு மூணு ஏழு ரெண்டு ரெண்டு மூணு வித்ரு மூணு அதுவும் சுன்னத்து தான். அதே மாதிரி வந்து நீங்கள் ஒன்பது தொழுது கொண்டாலும் அதுவும் சுன்னத்து தான். பதினொன்று ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்பது ரக்காத்து வித்திரு தொழுதாங்க, வேற ஒண்ணுமே தொழுவல, வித்திரே ஒன்பது. ஒரே சலாம்ல எந்திரிச்சு ஒரே ஒரு சலாம் தான் மொத்தமா ஒன்னு ஒன்னா தொழுதுட்டே இருக்கிறாங்க, சலாம் கொடுக்காம ஒன்பதையும் சேர்த்து தொழுவுறாங்க. எட்டாவதுல மட்டும் அத்தையாத்து இருக்கணும், ஒன்பதுல இருக்கணும், முதல் ஏழுல இருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரக்காத்து எந்திரிச்சிருவாங்க, ரெண்டாவது ரக்காத்து எந்திரிச்சிருவாங்க, மூணாவது ரக்காத்து உட்காராம எந்திரிப்பாங்க, நாலுலயும் இப்படி எந்திரிப்பாங்க, அஞ்சுலயும் இப்படி எந்திரிப்பாங்க, எட்டுல உட்காருவாங்க, ஒன்பதுல உட்காருவாங்க, கடைசி ரெண்டு ரக்காத்துல. இப்படி ஒன்பது ரக்காத்து தொழுதாங்க. அப்ப வந்து இதெல்லாம் தொழுவல, ரெண்டு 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 அது தொழுவல. அப்ப பலவிதமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதிருக்கிறார்கள் என்று புகாரியில முஸ்லிம்ல நிறைய hadees கள் இருக்கிறது. பெரும்பாலும் ஆயிஷா நாயுடைய அறிவிப்பை அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எட்டு மூணு அது மட்டும் நீங்க விளங்கிட கூடாது ஃபர்ஸ்ட். ஆனால் இருபது கண்டிப்பா இல்ல. எட்டு மூணுக்கு இருக்க ஆதாரம் இருக்குது, ஏழுக்கு இருக்கு, ஒன்பதுக்கு இருக்கு, பதிமூணுக்கெல்லாம் இருக்கிறது. இருபது ரக்காத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட ஆதாரம் இருக்குதான்னு கேட்டா ஒரு ஆதாரமும் இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலோ ரமலான் அல்லாத காலத்திலேயோ இரவுல இருபது தொழுதார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு hadees கூட கிடையாது. ஒரே ஒரு hadees, பலவீனமான hadees இருக்கிறது. அது அந்த அந்த இருபது ரக்காத்துன்னு கட்சிக்காரர்களை என்ன செய்யறாங்க, பலவீனம்னு ஒத்துக்கிறாங்க. நம்ம தனியாக விமர்சிக்க தேவையே இல்லை. சகோதரர் வந்து தராவி இருபது இருபது ரக்காத்துகளான்னு புஸ்தகம் போட்டார். அந்த புஸ்தகத்துல அவர் என்ன செய்யறாரு, நபிகள் நாயகம் இருபது ரக்காத் தொழுதார்கள் என்று ஒரு hadees இருக்கிறது, ஆனால் அது ஏற்கத்தக்கது இல்லை அப்படின்னு சொல்லி போடுறாரு. அதனால அவங்களே ஏத்துக்கிட்ட விஷயமா இருக்கிறதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபது தொழல, இதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதுல நூறு சதவீதம் இது கன்ஃபார்மான உண்மை. இந்த இருபதுங்கிறது எப்படி வருதுன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி தான் இருபது ரக்காத்து வந்து நடைமுறையில வந்திருக்கிறது. ஆனால் அது கூட தப்பா வழங்கிட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இருபது ரக்காத்து அவங்க அவங்க சுன்னத்து குலபாய ராஷிதீன்களுடைய சுன்னத்தை பின்பற்ற சொல்லியிருக்கிறாங்க, அதனால நாங்க அதை எடுத்துக்கிட்டோம் அப்படிம்பாங்க. என்னப்பா உமர் ரலியல்லாஹுடைய hadees கேட்டா, உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில மக்கள் இருபது ரக்காத் தொழுதார்கள் ஒரு hadees இருக்கிறது. கானன் நாசு யகூமுன அலா அஹதி உமர் இப்னுல் கத்தாப்னு வரும். உமர் ரலியல்லாஹு காலத்துல மக்கள் இருபது ரக்காத் தொழுதார்கள் அப்படின்னு வருது. இதை கொண்டாந்து காட்டுவாங்க, பாருங்க மக்கள்லாம் இருபது ரக்காத் தொழுது இருக்கிறாங்க. அதே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தமா இன்னொரு hadees வருது, அது ஆதாரபூர்வமானதுதான், மொத்தாங்கிற நூல்ல வருகிறது. அதுல என்ன வருதுன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை இப்னு கஅப் என்பவரையும் தமீமு தாரி என்பவரையும் இமாமாக நியமித்து பதினோரு ரக்காத்து தொழுவுமாறு உத்தரவு போட்டார்கள். மஸ்ஜித் நபவியில ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளியில ஒரு இமாம், ரெண்டு இமாம நியமிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு என்ன ஆர்டர் போடுறாங்க, ஐய குமால் இன்னாசி பி இஹ்தா அஷர ரக்கா, மக்களுக்கு வந்து பதினோரு ரக்காத்து தொழ வைக்க வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டளை போட்டார்கள். இப்ப கட்டளை போட்டார்கள் என்பதில் அவங்களுக்கு சம்பந்தம் இருக்குமா? அவங்க காலத்தில் யார் யாரோ செய்தார்கள் அதில் சம்பந்தம் இருக்குமா? இப்ப நான் என் காலத்தில் என்னென்னமோ நடக்கும், அதில் எனக்கு சம்பந்தம் இருக்காது. நான் எதை சொன்னோனோ அதான் எனக்கு சம்பந்தம், நான் எதை செஞ்சேனோ அதான் எனக்கு சம்பந்தம். உமர் ரலியல்லாஹு செஞ்சாங்கன்னு சொல்லுங்க, உமரை ஏத்து உமர் உமர் சம்பந்தப்படுத்திக்கிறங்க.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு கட்டளை போட்டாங்கன்னு சொல்லுங்க, அவங்களோட சம்பந்தம் ஒத்துக்கலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் மக்கள் தொழுது நமக்கு என்ன? உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்க? பதினோரு ரக்கா தொழு வைக்கும் போது உத்தரவு போட்டாங்க. இந்த இதை விளங்காம மக்கள் தொழுததையே உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவதாக சில பேர் தப்பாக புரிந்து கொண்டு இப்படி ஒரு ஆர்குமெண்ட் பண்ணி அதை அமுல்படுத்த நினைக்கிறாங்க. தப்பு. இன்னும் சொல்ல போனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சு இருக்கட்டுமே, அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செஞ்சாங்கன்னு கிடைக்கும் போது அது சிறந்ததா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன சிறந்ததா? நம்மளா உமர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் பெருசுன்னு சொல்லுங்க. அபு ஹனீஃபாவா உமர் ஆண்டு கேட்டா உமர் பெருசுன்னு சொல்லுங்க. நானா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆண்டு கேட்டா உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெருசுன்னு சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய ரசூலா உமர் ரலியல்லாஹு அன்ஹுவா? அப்போ உமரும்பீங்களா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதான் காட்டியிருக்கிறாங்க போது அது உங்களுக்கு வெற்றி தருமா? அது கூடுதல் பாதுகாப்பை தருமா? அதில் மறுமையில் கூடுதல் வெற்றியை தருமா? அவங்களுக்கு பிந்தி அவங்களுடைய தோழர்கள் செய்தது உங்களுக்கு வெற்றி தருமா? இப்படி பார்த்தாலும் உமர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தம் கிடையாது. சம்பந்தம்னு வச்சுக்கிட்டாலும் அது நமக்கு மார்க்கம் இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதுதான் மார்க்கம். அடுத்தவங்க கேட்கறாங்க, நபில் தொழுகை தானே, நபில் தான் எவ்வளவு நாளும் தொழுவலாமே, இருபது தொழுதுட்டு போறது அப்படிங்கிறாங்க. அப்ப நபில் நபில் கிடையாது இது. நபில்னா அதுக்கு ஒரு பேர் இருக்காதுங்க. நபில்னா அதுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்காது. நபில் சுன்னத்துனா அது என்ன? சுபுடைய சுன்னத்து ரெண்டுங்கிறோம், எல்லாத்துக்கும் ரெண்டு தான், அது கூடாது. சுபுடைய சுன்னத்து நாலு ஆகுமா? ஆகாது. எல்லாருக்கும் ரெண்டு. நீங்கள் ரெண்டு தான் தொழுவணும், நானும் ரெண்டு தான் தொழுவணும், அதுக்கு பேர் சுன்னத். நபில்னா என்ன தெரியுமா? அதுக்குன்னு ஒரு நேம் இருக்காது, அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்காது. உங்களுக்கு வசதிப்பட்டா பத்து தொழுவீங்க, எனக்கு படுத்து கிடக்கிற தூக்கம் வர மாட்டேங்குது, எதுக்கு வேஸ்டா முடிச்சுட்டு இருக்கணும்னு நான் வந்து நாளை தொழுவேன். உங்களுக்கு என்ன செய்யுது, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம தொழுவேன் ஆசைப்படுறீங்க, நீங்க ஆறு தொழுவீங்க. இன்னொருத்தர் இன்னும் கொஞ்சம் நல்லா தொழுவேன்னு நினைக்கிறாரு, அவர் பத்து தொழுவாரு. நஃபில் என்பதற்கு யூனிஃபார்ம் இருக்கக்கூடாது. எல்லா மக்களையும் ஒண்ணு சேர்த்து இருபது காத்து ஆக்கி எல்லாரும் இருபது தொழுவுங்க, அதுக்கு நஃபில் நீங்க சொல்லிட்டு நஃபில் ஆகுமா? அது நீ இருபதுன்னு எனக்கு திணிக்கு நீ யாரு? எனக்கு டைம் இருந்தா ரெண்டு தொழுவேன், இல்லாட்டி விட்டுறவும் செய்வேன். அது கேட்க நீ யாருன்னு கேட்கணுமா? இல்ல, அல்லாஹ் சொல்லட்டும். நமக்கு ஆர்டர் பண்ணுவதற்கு அல்லாஹ்க்கு தான் அதிகாரம் இருக்கு, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அதிகாரம் இருக்கிறது. நீ யாருப்பா எனக்கு இருபது தொழுவு நஃபில்னு சொல்லி எல்லாத்துக்கும் இப்படி யூனிஃபார்ம் கொண்டு வர்றீங்க? அப்ப நஃபில் மார்க்கத்துல உண்டு. நீங்க சுன்னத்தை தொழுது முடிச்சிருங்க, எட்டரை காத்து தொழுதுருங்க, அல்ல ஏழை தொழுதுருங்க, படுத்து கிடக்குறீங்க, தூக்கமே வரல, ஏன் போட்டு சும்மா போட்டுட்டு உலகத்தை இப்படி மோட்டை கொலையை பார்த்துட்டு கிடக்கணும், ஏதாவது தொழுவுமே நினைக்கிறீங்க. நாலு தொழுது தப்பு கிடையாது, ஆறு தொழுது தப்பு கிடையாது, ஒரு எட்டு தொழுது தப்பு கிடையாது. இது நஃபில். அதை நீ எட்டு தொழுது நானும் எட்டு தொழுவுன்னு சொன்னா அது அது நீ சொன்னதாக்க பாக்குறேன்னு அர்த்தமாயிரும். நான் எட்டு தொழுவுறேன், நீ எட்டு தொழுவு, அது ஏன் நீ என்ன எனக்கு சொல்றேன்னு கேட்கணுமா இல்லையா? அப்ப இந்த இருபது ரக்காத்துன்னு நம்பர் நீங்க எப்ப போட்டுறீங்களோ அதுக்கு பேர் நஃபில் இல்லை. நஃபில் என்றால் நம்பர் லிமிட் யாரும் பண்ணக்கூடாது. உங்களுடைய வசதிக்கு தகுந்தவாறு, உங்களுடைய வாய்ப்புக்கு தகுந்தவாறு, வேற கடமைகளை புறக்கணித்து விடாதவாறு. நஃபில் என்று சொல்லி நுழைஞ்சுக்கிட்டு பொண்டாட்டிக்கு செய்யற கடமை, பிள்ளைக்கு செய்யற கடமையெல்லாம் புறக்கணிச்சுட்டு ராத்திரி பூரா நின்று வணங்கினார்னு வைங்க, அதுவும் நஃபில் கிடையாது. உன்னுடைய எல்லா கடமைகளையும் செய்துவிட்டு கடமைகளுக்கு குந்தகம் இல்லாத வகையில், உன்னுடைய உடலுக்கு கேடு தராத வகையில் உனக்கு ஃப்ரீயா மூடும் சந்தர்ப்பமும் இருக்குமேயானால் நீ விரும்பின அளவுக்கு தொழுதுகப்பா, அதான் நஃபில். அதனால நஃபில் என்ற வாதத்தை இதுக்கு சொன்னா தப்பு.